நாடு முழுவதும் வாக்கு எண்ணும் பணியானது தொடங்க இருக்கிறது. அதற்கு முன்பாக நடைபெற உள்ள இருக்கக்கூடிய அந்த நடைமுறைகள் எல்லாம் தற்போது பின்பற்றப்பட வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் குமரேசன். குமரேசன், தற்போது நீங்க எந்த பகுதியில் இருக்கீங்க? அங்கு எந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது? முழு தகவல்.
நிச்சயமாக, அதாவது இந்தியாவில் அடுத்து ஆட்சி அமைக்கப் போவது யார், குறிப்பாக இந்திய கூட்டணியா அல்லது பாஜக தலைமையான கூட்டணியா என்பதை அறிவதற்கான முடிவுகள் இன்னும் சற்று நேரத்தில் தெரிய இருக்கிறது. அதாவது குறிப்பாக எட்டு மணி அளவில் அதற்கான அந்த வாக்கு எண்ணிக்கை என்பதுதான் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. அதற்கான முன்னேற்பாடுகள் தான் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றது. நாம் தற்போது இருக்கக்கூடிய இடம் சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய கருப்பூரில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரியில் தான் நாம் தற்போது இருக்கிறோம். இந்த பொறியியல் கல்லூரியில் தான் தற்போது சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கான அந்த வாக்கு எண்ணிக்கை என்பது எட்டு மணி அளவில் தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக சேலம் நாடாளுமன்ற தொகுதி என்பது ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய தொகுதியாகும். அதாவது ஓமலூர், எடப்பாடி, வீரபாண்டி, சேலம் மேற்கு, சேலம் தெற்கு, சேலம் வடக்கு என ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய இந்த சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் டி எம் செல்வ கணபதி அவர்களும், அதே போல அதிமுக சார்பில் விக்னேஷ் அவர்களும், பாஜக கூட்டணியின் பாமக சார்பில் அண்ணாதுரை அவர்களும், நாம் தமிழர் கட்சி சார்பில் டாக்டர் மனோஜ்குமார் என சுயேட்சைகள் பதினேழு பேர் என இருபத்தி ஓரு பேர் இந்த தேர்தல் தேர்தல் களத்தில் நின்றிருக்கிறார்கள். கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்கு பதிவு என்பது நடைபெற்றது. இதில் மொத்தம் சேலம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு வாக்காளர்கள் இருக்கிறார்கள். நடந்த நடந்து முடிந்த அந்த வாக்கு பதிவின் போது பனிரெண்டு லட்சத்து தொண்ணூத்தாறாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒரு பேர் தன் தங்கள் வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த வாக்குகள் பதிவு வாக்குகளை தான் தற்போது இன்னும் எட்டு எட்டு மணி அளவில் எண்ணக்கூடிய அந்த நிலைக்கு தான் அதற்கான முன்னேற்பாட்டு பணிகள் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றது. தற்போதைய நிலையை பொறுத்தவரை அதாவது வேட்பாளர்களின் முகவர்கள், அதே போல தேர்தல் பணியாற்றக்கூடிய அலுவலர்கள் தற்போது உள்ளே சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வடைய வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த அடையாள அட்டையை பயன்படுத்தி தற்போது உள்ளே வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் ஒவ்வொருவரும் அதாவது சோதனைக்கு பிறகே உள்ளே அனுப்பப்படுகிறார்கள். அவர்களிடம் அந்த அடையாள அட்டை உள்ளதா, வேறு யாராவது எலக்ட்ரானிக் பொருட்கள் அதாவது செல்போன், பேனா உள்ளிட்ட வேறு ஏதாவது பொருட்கள் உள்ளதா என்பதை அறிந்து அதன் பிறகு அவர்கள் உள்ளே அனுப்பக்கூடிய அந்த காட்சியை தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். மெட்டல் டிடெக்டர்கள் மூலமாக முகவர்களும் சரி, அதாவது இந்த அலுவ இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை பணியில் ஈடுபடக்கூடிய அலுவலர்களும் சரி, உள்ளே செல்லும் பொழுது அவர்கள் சோதனை செய்யப்பட்டு முழுமையாக சோதனை செய்யப்பட்டு அலை செல்லக்கூடிய அந்த காட்சி தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். தபால் வாக்குகளை பொறுத்தவரை சேலம் தொகுதியில் பத்தாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதாவது இந்த ஆறு தொகுதிகளிலும் பதினாலு டேபிள்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் பதினாலு டேபிள்களிலும் அந்த வா மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொடுக்கப்பட்டு முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று என்று அந்த சுற்றுகள் வாரியாக வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெற இருக்கின்றது. குறிப்பாக அதாவது ஓமலூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை இருபத்தி ஐந்து சுற்றுகளும், அதே போல எடப்பாடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை இருபத்தி மூன்று சுற்றுகளும், வீரபாண்டி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை இருபத்தி ரெண்டு சுற்றுகள், மேற்கு சேலம் மேற்கு இருபத்தி ரெண்டு சுற்றுகள், வடக்கு பத்தொன்பது சுற்றுகள், தெற்கு பதினெட்டு சுற்றுகள் என மொத்தம் நூத்தி இருபத்தி ஒன்பது சுற்றுகள் எண்ணப்பட இருக்கின்றது. இதற்காக ஒவ்வொரு டேபிள்களிலும் கண்காணிப்பு கேமராக்கள் மொத்தம் முன்னூத்தி பதினைந்து கண் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இவைகள் அனைத்தும் தேர்தல் கட்டுப்பாட்டு அறைக்கு நேரடியாக செல்லும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் தற்போது இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை என்பது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. தற்போது முகவர்களும் அதே போல வா வா அந்த வாக்கு எண்ணிக்கை ஈடுபடக்கூடிய அலுவலர்களும் தற்போது சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களிடமே கேட்போம். சார், இப்ப நீங்க உள்ள போகும்போது உங்களுக்கு என்னென்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் வந்து கொடுத்திருக்காங்க சார்?
எங்கள் ஐடி கார்டு எடுத்துகிட்டு வரணும். அவங்க கொடுத்த ஐடி கார்டு, அவங்க கொடுத்த ரசீது சீட்டு கொடுத்துருக்காங்க. யார் யார் அப்பாயின்மெண்ட் சீட்டு கொடுத்துருக்காங்க, அந்த சீட்டும் ரசீதும் எடுத்துகிட்டு போகணுங்க.
வேற என்னென்ன எடுத்துட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க? எடுத்து போக கூடாதுன்னு என்ன சொல்லியிருக்காங்க
செல்போனு, பர்ஸு, வே செல்போனு பர்ஸு எடுத்துகிட்டு போகக்கூடாது. வேறு.
சார்? நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க? இப்ப உள்ள எப்ப அனுப்ப போறாங்க? என்னென்ன சோதனைகள் நடந்துட்டு இருக்கு?
இந்த கட்சி சின்னங்கள், கட்சி துண்டு இந்த மாதிரிலாம் உள்ள அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்கள் காலையில் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கே வந்துட்டோம். இப்போ வரிசையில் நின்றுருக்கோம். செக் பண்ணிட்டு உள்ள கவனிக்க அனுப்பிச்சிடுவோம்.
குறிப்பாக முகவர்களை பொறுத்தவரை இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணியிலிருந்தே அவர்கள் இந்த வாக்கு எண்ணும் மையத்திற்கு முன்பாக திரண்டு இருக்கிறார்கள். அவர்களை ஆறு மணியிலிருந்து அவர்களை சோதனை செய்யப்பட்டு உள்ளே அனுப்பக்கூடிய காட்சி தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எட்டு மணிக்கு இந்த வாக்கு எண்ணிக்கை என்பது தொடங்கி இருக்கிறது. அதாவது சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்கு மின்னணு இயந்திரங்கள் அனைத்தும் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக இது வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாகத்தான் இந்த வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெறுகின்றது. ஒவ்வொரு சுற்று, அதாவது முதல் சுற்று, இரண்டாம் சுற்று என்ற ஒவ்வொரு சுற்று முடிவிலும் முன்னணி யார் என்பது தெரிய வரும். அந்த வகையில் தான் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதற்கான அனைத்து பணிகளும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வா அதாவது இந்த வாக்கு பணியில் ஈடுபடக்கூடிய அலுவலர்கள் அதே போல முகவர்களும் தற்போது வந்துவிட்டார்கள். இன்னும் சற்று நேரத்தில் எட்டு மணி அளவில் இந்த வாக்கு எண்ணிக்கை என்பது தொடங்கி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி குமரேசன். மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் அறிவரசு. அறிவரசு, நீங்க இருக்கக்கூடிய பகுதியில என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது? அந்த நடைமுறைகள் எல்லாம் தற்போது பின்பற்றப்பட்டு வருகிறதா? முழு விவரம்.
அதாவது நெல்லை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் வந்து ஆறு சட்டமன்ற தொகுதிகள். இதில் வந்து நாங்குநேரி, ராதாபுரம், பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் உள்ளடக்கியது தான் இந்த தொகுதி. இதில் வந்து ஆலங்குளம் சட்டமன்றமானது வந்து தென்காசி தொகுதியை சார்ந்தது. கடந்த ப இதில் வந்து மொத்தம் வந்து அறுபத்தி நாலு புள்ளி பத்து சதவீதம், அதாவது பத்து லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி பதி பத்து பேர் வந்து தங்களது வாக்குகளை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த தொகுதியை பொறுத்தவரையில் வந்து வந்து மும்முனை போட்டி தான் நடைபெறுது. அதாவது இந்தியா கூட்டணி சார்பில் வந்து போட்டியிடும் congress வேட்பாளர் ராபர்ட் புருசுக்கும், பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் மற்றும் அதிமுக வேட்பாளர் ஜான்சி ராணி, நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சத்யா உள்பட இருபத்தி மூணு பேர் வந்து போட்டியிடுறாங்க. இந்த இங்கே வாக்குப்பதிவு எந்திரமானது நெல்லை திருநெல்வேலி அந்த தேசிய திரு நெல்லை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரியில் தான் நடைபெறுது. இதற்காக வந்து இங்கே வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் வந்து பதினாலு மேஜைகள் வந்து போடப்பட்டு நூற்றி ரெண்டு நுண்ப மேற்பார்வையாளர்கள், அதே மாதிரி வந்து மேற்பார்வையாளர்கள் ஒரு நூற்றி ரெண்டு, உதவியாளர்கள் ஒரு நூற்றி ரெண்டு பேர் சொல்லி ஒரு முந்நூற்றி ஆறு பேர் ஆறு பேர் வந்து வந்து பணியமர்த்தப்பட்டிருக்கிறாங்க. இந்த இந்த தொகுதியை பொறுத்தவரையில் வந்து இங்கே திருநெல்வேலியிலையும் வந்து ஆலங்குளத்துக்கு வந்து இருபத்தி மூன்று சுற்றுகளும், அதே மாதிரி வந்து நாங்குநேரி ராதாபுரம் அந்த தொகுதியில் வந்து இருபத்தி ரெண்டு சுற்றுகளும், அம்பாசமுத்திரம் தொகுதிக்கு வந்து இருபத்தி ஓரு சுற்றுகளும், பாளையங்கோட்டை தொகுதியில் வந்து இருபது சுற்றுகளும் வந்து வாக்கு எண்ணிக்கை வந்து நடைபெற உள்ளது. இதற்காக வந்து இந்த பகுதியில் வந்து கிட்டத்தட்ட வந்து வாக்கு எண்ணும் மையத்தில் வந்து ஒரு நானூற்றி எண்பது காவல்துறையினரும், அதே மாதிரி மாநகர பகுதியில் ஒரு ஐநூறு பேரும் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. புறநகர் பகுதியில் ஒரு ஐநூறு பேர், மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு காவலர்கள் வந்து இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. தேசிய நெடுஞ்சாலையில் இது இருக்கிறதுனால இங்கே வந்து நாம் நிற்கக்கூடிய இந்த நுழைவு வாயிலில் வந்து அரசு அதிகாரிகள், அதாவது வாக்கு எண்ணும் மையத்திற்கு போகக்கூடிய அரசு அதிகாரிகள், காவலர்கள் அவர்கள் மட்டும்தான் வந்து அனுமதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி நெல்லை ரெட்டியார்பட்டி சாலையில் வழியாக உள்ள பகுதிகளை தான் முகவர்கள், அரசியல் கட்சி முகவர்கள் வந்து இந்த பகுதியில் வந்து அனுமதிக்கப்படுறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த தேசிய நெடுஞ்சாலையில் வந்து எப்பவுமே வந்து வழக்கமாக தேர்தல் நடக்கும் காலத்தில் வந்து காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை வந்து போக்குவரத்து தடை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த முறை வந்து மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. என்றாலும் அதாவது முக்கியமாக இந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய அந்த பனிரெண்டு மணிக்குமே முக்கிய முடிவுகள் வரும்பொழுது இந்த தேசிய நெடுஞ்சாலையில் வந்து போக்குவரத்து வந்து நிறுத்தப்படலாம் என ஒரு அச்சம் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரங்கள் வந்து போக்குவரத்து நிறுத்தப்படலாம் என்ற ஒரு தகவல்கள் வந்து வெளியாகி இருக்குது. இந்த பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டிருக்கிற காவல்துறையினர் வந்து நெல்லை மாநகர காவல் ஆணையாளர் மூர்த்தி தலைமையில் வந்து ரோந்து பணியிலும் ஈடுபட்டு இருக்கிறாங்க.
இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன், தற்போது நீங்க எந்த பகுதியில் இருக்கீங்க? அங்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு வருகிறது? தற்போது மேற்கொள்ளக்கூடிய அந்த நடைமுறைகள் எல்லாம் என்ன?
பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கான பதிவான வாக்குகள் எண்ணக்கூடிய பணி என்பது இன்றைய தினம் நாடு முழுவதும் காலை எட்டு மணிக்கு தொடங்கியிருக்கின்றது. வடசென்னை தொகுதியில் பதிவான வாக்குகள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ராணிமேரி கல்லூரியில் தான் நாம் இருக்கின்றோம். காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை என்பது தொடங்க இருக்கின்றது. இதற்கு முன்பாக இதற்கான விரிவான நடைமுறைகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மிக குறிப்பாக சுமார் ஆயிரம் போலீசார் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இது அருகில் இருக்கக்கூடிய ஆர்கே சாலை மற்றும் காமராஜர் சாலையிலிருந்து வாகனங்கள் உள்ளே வர அனுமதிக்கப்படுவதில்லை. மிக குறிப்பாக தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர்கள், அதே போல இது சார்ந்திருக்கக்கூடிய பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு, ஊடகங்களுக்கும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வாகனங்கள் தவிர மற்ற வாகனங்கள் அருகில் நிற்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. முழுவதுமாக ஐஜி தலைமையில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மிக குறிப்பாக பதினான்கு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய வடசென்னையில் எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஏழு பதிவான வாக்குகள் எண்ணக்கூடிய பணி என்பது இன்று காலை தொடங்கி இருக்கின்றது. இதற்கான விரிவான ஏற்பாடுகள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. மொத்தம் ஆறு தொகுதிகள் உள்ளடங்கியதாக பெரம்பூர், திருவிக நகர், கொளத்தூர், திருவொற்றியூர், ஆர்கே நகர், ராயபுரம் ஆகிய ஆறு தொகுதிகள் பதிவான வாக்குகள் என்பது இன்றைய தினம் என்ன இருக்கு எண்ணப்பட இருக்கின்றது. இதற்கு இதற்காக முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு நுண் பார்வையாளர்கள், முன்னூற்றி நாற்பத்தி ஏழு மேற்பார்வையாளர்கள், முன்னூற்றி எண்பது உதவியாளர்கள் மற்றும் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு அலுவலக உதவியாளர்கள் சுமார் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று பேர் இன்றைய தினம் இந்த வாக்கு எண்ணக்கூடிய பணியில் ஈடுபடுத்தப்பட இருக்கின்றார்கள். அதே போல இந்த வாக்குப்பெட்டிகளை எடுப்பது, அந்த டேபிள்களில் வைப்பது உள்ளிட்ட பணிகளுக்கு சுமார் ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்டோர் குழுக்கள் முறையில் தேர்வு செய்ய இருக்கின்றார்கள். காலை ஐந்து மணி முதலாக இவர்களுக்கு குழுக்கள் முறையில் பணிகள் ஒதுக்கீடு செய்யப்பட இருக்கின்றன. மிக குறிப்பாக காமராஜர் சாலை மற்றும் ஆர்கே சாலையிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் சோதனைக்கு பின்பாகவே அனுமதிக்கப்படுகின்றன. அதே போல இந்த தேர்தல் பணிக்காக கட்சி சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பார்வையாளர்கள், அந்த முகவர்கள் அவர்களுக்கான பாஸ் முழுமையாக சோதித்த பின்பாகவே அனுமதிக்கப்படுகின்றது. அவர்கள் செல்போன் எடுத்து வர அனுமதி கிடையாது. அவர்கள் வேண்டுமானால் வெளியே சென்று பேசிக் கொள்வதற்கு போலீசார் அவர்களுக்கான அறிவுரைகளை கொடுத்திருக்கின்றார்கள். உள்ளே வாக்கு எண்ணக்கூடிய மையங்களில் எப்படி செயல்பட வேண்டும், அங்கு இருக்க அதிக அதிகாரிகளிடம் அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக ஏற்கனவே அவர்களுக்கு பயிற்சிகள் என்பது அளிக்கப்பட்டிருக்கின்றன. மிக குறிப்பாக இன்றைய தினம் இந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய இந்த ராணிமேரி கல்லூரியில் நூற்றி எழுபத்தி ஆறு கண்காணிப்பு கேமராக்கள் என்பது பொருத்தப்பட்டிருக்கின்றன. அனைத்தும் முழுமையாக பதிவுக்கு உட்படுத்தப்படும் என்று இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். திருவொற்றியூர் தொகுதியை பொறுத்தவரை முன்னூற்றி பதினே பதினோரு வாக்குச்சாவடி மையங்களில் பதிவான வாக்குகள் பதினான்கு மேசையில் இருபத்தி மூன்று சுற்றுகளாக நடத்தப்பட இருக்கின்றன. ஆர்கே நகர் தொகுதியில் பதிவான வாக்குகள் பதினேழு சுற்றுகளாகவும், ராயபுரம் தொகுதியில் பதிமூன்று சுற்றுகளாகவும், பெரம்பூர் தொகுதியில் இருபத்தி ஓரு சுற்றுகளாகவும் நடத்தப்பட இருக்கின்றது. கொளத்தூர் தொகுதியில் பதினெட்டு சுற்றுகளாகவும், திருவிக்கா நகரில் பதினஞ்சு சுற்றுகளாகவும் எண்ணப்பட இருக்கின்றன. வடசென்னை தொகுதியை வடசென்னையை பொறுத்தவரை மொத்தம் இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தலா பதினான்கு மேசைகள் என்பது போடப்பட்டிருக்கின்றது. காலை எட்டு மணிக்கு இந்த வாக்கு எண்ணிக்கை என்பது தொடங்க இருக்கின்றது. விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இங்கு இருக்கக்கூடிய நிர்வாகம் சார்ந்து இருக்கக்கூடிய பணியாளர்களும் முழுமையாக சோதனைக்கு பின்பாகவே அனுமதிக்கப்படுகின்றார்கள். மூன்று கட்டங்களாக அவர்களுக்கான அந்த என்ட்ரி பாஸ் என்பது சோதிக்கப்படுகின்றது. ஒருபுறம் உள்ளாட்சி நிர்வாகம், மற்றொரு புறம் தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர்கள், அதன் பின்பாக காவல்துறையினர் என மூன்று இடங்களில் அவர்களுக்கான அந்த பாஸ் என்பது சோதித்த பின்பாகவே உள்ளே அனுமதிக்கப்படுகின்றார்கள். அதே போல உள்ளே இருக்கக்கூடிய அந்த டேபிள் வாரியாக வாக்கு எண்ணக்கூடிய பகுதிகளிலும் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அனைத்தும் சிசிடிவி மூலமாக கண்காணிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. விரிவான போலீசாரும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருக்கின்றார்கள். காலை ஐந்து மணி முதலாக இந்த டேபிளில் பணியாற்றக்கூடிய அந்த தேர்தல் நட தேர்தலில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் குழுக்கள் முறையில் தேர்வு செய்யக்கூடிய நடைமுறை என்பது உள்ளே தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது.
விவரங்களுக்கு நன்றி பிரபாகரன்.
பிரபாகரன், தொடர்ந்து அடுத்து இருக்கக்கூடிய வாக்குகள் எண்ணப்படுவது காலை எட்டு மணிக்கு தொடங்க இருக்கிறது. இது பற்றிய தொடர்ந்து இது பற்றிய விவரங்களை தருவதற்காக சண்முகப்பிரியன் இணைகிறார். சண்முகப்பிரியன், மக்களவை தேர்தலுக்கான முடிவுகள் இன்று வெளியாக இருக்கக்கூடிய நிலையில் காலை எட்டு மணிக்கு வாக்குகள் எண்ணப்பட தொடங்குகின்றன. இது பற்றிய முழு விவரம்.
உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவை அடுத்து ஆளப்போகக்கூடிய அதிகாரத்தை மக்கள் யாருக்கு வழங்க இருக்கிறார்கள் என்பதற்கான முடிவுகள் தான் இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வர இருக்கிறது. கிட்டத்தட்ட ஏழு கட்டமாக நாடு முழுவதும் நடந் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய இந்த மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை என்பது சரியாக எட்டு மணிக்கு தொடங்க இருக்கிறது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் இந்த வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் என்பது மிக தீவிரமாக பாதுகாப்பு வசதிகளுடன் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தான் எட்டு மணி அளவில் வாக்கு எண்ணிக்கை தபால் வாக்குகளை எண்ணக்கூடிய வகையில் தொடங்க இருக்கிறது. அதன் பின்னராக எட்டு முப்பது மணி அளவிலிருந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இருக்கக்கூடிய வாக்குகள் என்பது எண்ணப்பட இருக்கிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையில் மூன்று மக்களவை தொகுதிகள் இருக்கின்றன. தென் சென்னை, வட சென்னை மற்றும் மத்திய சென்னை ஆகிய இந்த மூன்று தொகுதிகளுக்கும் ஏற்பாடு என்பது சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரிகளால் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த சென்னையில் இருக்கக்கூடிய தென் சென்னை மக்களவை தொகுதிக்கான வாக்கு எண்ணை வாக்கு எண்ணிக்கை மையத்தில் இருக்கக்கூடிய நேரலை காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் சேகர் தற்போது காண்பித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக அனைத்து வாக்கு எண்ணிக்கை மையங்களுமே முழுமையாக பாதுகாப்பு கட்டமைப்புக்குள் கொண்டு வரப்பட்டிருப்பதை இங்கு இருக்கக்கூடிய கள நிலவரத்தில் நாம் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. தென் சென்னையில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய இந்த அண்ணா பல்கலைக்கழக வாக்கு எண்ணிக்கை மையம் என்பது அதே போன்றுதான் முழுமையான பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் நுழைவாயில் முதல் வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய ஒவ்வொரு மையம் அறை வரையிலும் காவல்துறையினருடைய பாதுகாப்பு என்பது மிக முக்கிய அளவில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நுழைவாயில் முதலே அந்த சோதனை என்பது செய்யப்பட செய்யப்பட்டு வருகிறது. நுழைவாயிலில் வரக்கூடிய வாக்கு எண்ணிக்கைக்கான பங்கேற்பில் இருக்கக்கூடிய முகவர்களாகட்டும், அதே போன்று பணியாளர்களாகட்டும், அலுவலர்களாகட்டும் அனைவருமே தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஐடி கார்டு, அந்த பாஸை அவர்கள் அணிந்திருக்கிறார்களா, அதில் இருக்கக்கூடிய பெயர், புகைப்படம் என்பது போன்றவை மேட்ச் ஆகிறதா என்பதனை பரிசோதனை செய்யப்பட்ட பிறகுதான் காவல்துறையினர் அவர்களை உள்ளே அனுமதிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம இங்கே பார்க்க முடிகிறது. அதிலும் குறிப்பாக தென்சென்னை தொகுதியை பொறுத்தவரையில் வேளச்சேரி, சோழிங்கநல்லூர், தியாகராய நகர், சைதாப்பேட்டை, மயிலாப்பூர் மற்றும் விருகம்பாக்கம் என ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றது. சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகளில் இருப்பதிலேயே அதிக வாக்குகள் கொண்ட தொகுதி, வாக்காளர்கள் கொண்ட தொகுதியாக தென்சென்னை தொகுதி இருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட இருபது லட்சம் வாக்காளர்கள் தென்சென்னை தொகுதியில் மட்டுமே இருக்கிறார்கள். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் ஐம்பத்தி நான்கு சதவீதம் வாக்குகள் என்பது இந்த தென் சென்னையில் ப பதிவாகி இருக்கக்கூடிய சூழலில் தான் எட்டு மணி அளவில் வாக்கு எண்ணிக்கை என்பது தபால் வாக்குகளை எண்ணிக்கையுடன் தொடங்க இருக்கிறது. தபால் வாக்குகள் கொண்ட பெட்டிகள் அனைத்தும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு தற்போது முழு பாதுகாப்புடன் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தான் அனைத்தும் அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அந்த மேஜைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட தென்சென்னை தொகுதியில் விருகம்பாக்கம் தொகுதியை பொறுத்தவரையில் பதினான்கு டேபிள்கள் வாக்கு எண்ணிக்கையாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. சைதாப்பேட்டை தொகுதியை பொறுத்தவரையில் பதினான்கு டேபிள்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. தியாகராய நகர் தொகுதியை பொறுத்தவரையில் பதினான்கு டேபிள்களும், மயிலாப்பூர் மற்றும் வேளச்சேரி தொகுதிகளுக்கும் பதினான்கு டேபிள்களும் என்பதும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது போக சோழிங்கநல்லூரில் சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் கிட்டத்தட்ட முப்பது மேஜைகள் என்பது வாக்கு எண்ணிக்கையாக பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் மற்ற ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை ஒப்பிடும்போது சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் எண்ணிக்கை என்பது மிக அதிக அளவில் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் அந்த வாக்கு எண்ணிக்கை என்பது சீராக நடைபெற்றுவிட வேண்டும் என்ற அடிப்படையில் கூடுதலான மேஜைகள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இந்த தென்சென்னை தொகுதியில் ஏற்கனவே நாம் குறிப்பிட்டது போல மிக முக்கியமான தொகுதியாக இருக்கிறது. ஏனென்றால் ஸ்டார் வேட்பாளர்கள் என சொல்லக்கூடியவர்கள் அனைவரும் இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய இருப்பது கள நிலவரமாக இருக்கிறது. அதிமுக கூட்டணி சார்பாக ஜெயவர்தன் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருந்தார். அதே போன்று திமுக கூட்டணி சார்பாக தமிழச்சி தங்கபாண்டியன் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார். பாஜக கூட்டணி சார்பாக தமிழிசை சவுந்தரராஜனும் அதே போன்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தமிழ்ச்செல்வி என்ற வேட்பாளரும் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். இவை போக சுயேட்சை வேட்பாளர்களும் கூட களத்தில் இருக்கிறார்கள். இவ்வாறாக முக்கிய வேட்பாளர்கள் இந்த தென்சென்னை தொகுதியை தேர்ந்தெடுத்து போட்டியிட்டிருக்கக்கூடிய காரணத்தினால தொடக்கம் முதலே மிகவும் கவனிக்கப்பட்ட ஒரு தொகுதியாக இருந்து வருவது தென்சென்னை என்பது இருந்து வருவது என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாகத்தான் இந்த தென்சென்னை தொகுதிக்கான ஏற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் அனைத்தும் மிக முழுமையாக செய்யப்பட்டு வாக்கு எண்ணிக்கை என்பது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் வாக்கு எண்ணிக்கை என்பது முழுமையாக சிசிடிவி கேமராக்கள் கண்காணிப்புடன் வெப் ஸ்ட்ரீமிங் மூலமாக தேர்தல் அதிகாரிகளும் அதனை நேரடியாக கண்காணிக்கக்கூடிய வகையில் ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருந்தது. வடசென்னையில் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் மட்டும் இருநூத்தி எண்பது சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களும், தென் சென்னை தொகுதியில் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களும், மத்திய சென்னை தொகுதியில் முந்நூறு சிசிடிவி கேமராக்கள் என மூன்று வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கும் சேர்த்து மொத்தம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் இந்த வாக்கு எண்ணிக்கை என்பது கண்காணிக்கப்பட்டு வருவதாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று வாக்கு எண்ணிக்கை மையங்களிலும் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குப்பதிவு இயந்திரங்கள், அந்தந்த ஸ்ட்ராங் ரூமில் இருக்கக்கூடிய வாக்குப்பதிவு இயந்திரங்களை என அதற்காக பாதுகாப்பு கண்காணிப்புக்காக பிரத்யேகமாக பாதுகாப்பு படை வீரர்கள் மற்றும் காவல்துறையினரும் தொடர்ச்சியாக இந்த கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.